இப்போ நம்ம வந்து வீட்டு சபையில் இருக்கிறோம், மடிப்பாக்க சபையில் நம்ம இப்போ இருக்கோம்.
சவுண்டு.
ஸோ நம்ம இப்போ தியானிக்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா யோவான் 3ஆம் அதிகாரம். ஸோ தலைப்பு இயேசுவே ஒரே வழி. ஸோ அந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். யோவான் 1-5 வரைக்கும் படிப்போம்.
யோவான் 3ஆம் அதிகாரம்.
1-5.
யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கோதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாதரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
ஆமீன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ மெய்யாக தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம போகணும்னா பார்த்தீங்கன்னா என்ன தேவையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான்.
ஆமென்.
ஸோ ஒருவன் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணுன்னா முதலாவது அவன் வந்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். ஸோ நம்ம மாம்ச பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஜலத்தில் வந்து பண்ண வேண்டியது ஞானஸ்தானம். அதே மாதிரி ஒருவன் வந்து ஆவியினாலும் பிறக்கணும். ஸோ அதுக்கு இந்த வசனம் ஏசப்பா சொல்லியிருக்காரு, இது நம்ம உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அவர் சொன்ன வசனங்கள் ஆவியாயும் ஜீவனமாக இருக்குது. ஸோ மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானில் அவர் வாய் திறந்து சொன்ன வசனங்களை தான் ஆவியும் ஜீவனமாக இருக்குது. நான் சொன்ன வசனங்கள் ஆவியாயும் ஜீவனமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். ஆமென். அடுத்த அதிகாரம் யோவான் அதே வந்து 6ஆம் அதிகாரத்தில் என்ன 3:6 ஏசப்பா என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். ஏசப்பா இதில் வந்து மாம்சம் என்ன, மாம்சம் ஆவி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ மாம்சமானது பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் வந்து நம்ம செய்கிற முறை எல்லாமே மாம்சமாக இருக்குது. ஸோ ஏசப்பா வந்து இந்த புதிய ஏற்பாட்டில் வந்து அவர் சொன்ன வசனங்கள் ஆவியாகவும் ஜீவனமாக இருக்குது. ஸோ அதன்படி நம்ம ஏசப்பா சொன்ன மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானை பின்பற்றி வரும்போது மட்டும்தான், அதில் போகும்போது மட்டும்தான் நமக்கு ஜீவன் கிடைக்குது. ஆவியும் ஜீவனமாக அவர் சொன்ன வசனங்கள் மட்டும் இதில் தான் இருக்குது. ஸோ நம்ம எல்லோரும் பின்பற்ற வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் மட்டும் தான் படிக்கணும். ஸோ அதில் ஏசப்பா சொன்ன வழிகள் மட்டும்தான் நமக்கு வந்து ஜீவனை கொடுக்குது. ஆமென். யோவான் 3:13.
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. யோவான் 3:13.
ஆமென். ஸோ நம்ம வந்து இயேசுவை மட்டுமே பின்பற்ற வேணும். ஸோ நம்ம வந்து கர்த்தர், பிதா அது மாதிரி வந்து நம்ம சர்ச்சுக்கு போகிற நம்ம சகோதரர் என்ன பண்ணுறாங்கன்னா அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இயேசு தெய்வம் சொல்லி அவங்க வந்து பின்பற்றுறது கிடையாது. அதாவது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கிறாங்க இயேசுவை. ஸோ பிதாவானவர் தனித்தனியாக அவங்க பிரிக்கிறாங்க. ஸோ ஆவியானவர் தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்பற்ற வேண்டியது இயேசுவை மட்டும் தான் பின்பற்றணும். ஸோ இயேசுவை தான் இயேசு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ பரலோகத்தில் இருக்கிறது நான் தான். ஸோ நீங்கள் என்ன பின்பற்றுங்க, அது மாதிரி என்னை பின்பற்றினா மட்டும் தான் நித்திய ஜீவன். ஸோ ஏசப்பா இங்கே அதை சொல்கிறாரு. ஏசப்பா மட்டும் தான் நம்ம விசுவாசிக்கணும். அடுத்த வசனம் வாசிப்போம் நம்ம. யோவான் 3:14, 15, 16.
யோவான் 3:14.
ஆமாம்.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். 16. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். 17. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
ஆமென்.
ஆமென்.
இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஏசப்பாவை விசுவாசிக்கும் போது யாரெல்லாம் ஏசப்பாவை நம்ம விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும் தான் ஏசப்பாவுடைய சித்தமாக இருக்குது.
ஆமென்.
ஸோ நம்ம ஏசப்பாவை வந்து நம்ம விசுவாசிக்கும் போது அவர் வசனப்படி கீழ்ப்படி நடக்கும்போது ஏசப்பா நம்ம உயர்த்தப்படுறோம். ஏசப்பா நம்மளை உயர்த்துறார். ஏன்னா அவர் வசனங்கள் தான் ஆவியாயும் ஜீவனமாக இருக்குது. தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். அப்படி உயர்த்தப்பட வேண்டும்னா பார்த்தீங்கன்னா நம்ம பின்பற்ற வேண்டிய வசனங்கள் பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் நம்ம பின்பற்றணும். அதுபடி நடக்கும்போது நம்ம உயர்த்தப்படுவோம். ஏசப்பா நம்மளை உயர்த்துறார். ஆமென். நம்ம விசுவாசிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி அவரை தந்தோல் இவ்வளவு உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஸோ நம்ம வந்து மனுஷ குலம் பார்த்தீங்கன்னா பாவம் பண்ணி நிறைய வந்து இழந்து போயிட்டாங்க.
ஆமென்.
ஆனால் ஏசப்பா நினச்சிருந்தாருன்னா வந்து ஒரு மனுஷனை வந்து அவர் நினச்ச வாயினால் ஒரு நிமிஷத்தை அழிச்சிருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி அவர் பண்ணலை. ஸோ தேவன் ஏசப்பா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவர் நம்ம மேல் அன்பு கூர்ந்தபடினாலே தன் குமாரனை நம்ம உலகத்தை அனுப்பிச்சு ஸோ கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நம்மளை வந்து பாதுகாத்து வழிநடத்துறார்.
ஆமென்.
ஆமென். ஸோ உலகத்தை அவர் ஆக்கினைக்குள்ளே தீர்க்கல. நம்ம அவரை விசுவாசிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? ரட்சிக்கப்படுறோம். அவர் கிருபையினாலே நம்மளை வந்து ரட்சிப்புகளை நடத்துகிறார். ஆமென். யோவான் 3:13 22 வரைக்கும் படிப்போம்.
நம்ம வந்து 17 வரைக்கும் படிச்சிட்டோம்.
படித்தாச்சு. 13:19லேருந்து 3:19லேருந்து 21.
19. யோவான் 3:19.
ஆமீன்.
ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. 20. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். 21. சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார்.
ஆமீன்.
ஆமென்.
ஏசப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒளியாக இருக்கார். ஸோ வந்து நம்ம வந்து ஒரு கிரியைகள் நிமிஷம் தான் நம்ம வந்து நீதிமானாக்கப்படுறோம், கிரியையினால தான். ஸோ நம்ம வந்து ஏசப்பா வந்து உலகத்தில் வந்து சத்தியத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காரு.
ஆமென்.
மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் தான் வந்து ஏசப்பான்னு வார்த்தையை சொல்கிறோம். இன்னும் அதை கேட்காம பழைய ஏற்பாடு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு, ஸோ இன்னும் வந்து நியாயப்பிரமாணம் இருக்குது, ஸோ அதில் தான் வந்து சத்தியம் இருக்குது சொல்லிட்டு அதை பின்பற்றி அதை வழி நடத்தும் போது அந்த அப்படிப்பட்ட கிரியை வந்து ஏசப்பா வந்து அதில் பிரியமாக இல்லை. ஏன்னா ஏசப்பா வந்து கிறிஸ்துவே நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாக இருக்காருன்னு வசனம் கிளியராக போட்டிருக்கு. ஸோ நம்ம பின்பற்ற வேண்டிய வசனம் பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்.
ஆமென். ஆமென்.
ஸோ மறுபடியும் மறுபடியும் அது சொல்கிறோம், நாங்கள் ஹைலைட் பண்ணுறோம். ஏன்னா இயேசுவின் வசனம் இதில் தான் இருக்குது, இதில் தான் நித்திய ஜீவன் இருக்குது. அவர் சொன்ன வசனங்களை கீழ்ப்படியும் போது தான் நமக்கு வந்து ஜீவன் கிடைக்குது.
ஆமென். ஆமென்.
பரலோகத்துக்கு போகிற வழி இதில் தான் இருக்குது. ஆமீன். ஸோ இன்னும் வந்து பழைய ஏற்பாட்டு கிரியைகள் செய்து அந்த வழி நடக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொல்லாப்புல தான் கிடப்போம். இன்னும் நான் வந்து நம்ம சத்தியத்தில் உள்ள வரலன்னு தான் அர்த்தம். ஸோ ஏசப்பா சொன்ன வசனப்படி கீழ்ப்படிந்து அவர் சொன்ன வசனத்துக்கு கிரியை செய்யும்போது மட்டும்தான் நமக்கு வந்து நித்திய ஜீவன்.
ஆமென்.
ஆமீன். ஸோ எல்லோரும் வந்து சத்தியத்தின்படி நம்ம நடக்கணும்னா, ஸோ ஏசப்பா சொன்ன அந்த 6:14-6 இருக்கிற மாதிரி நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். ஸோ இந்த வசனத்துப்படி நம்ம மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் படிக்கும்போது சத்தியத்துக்குள்ளே இருப்போம். ஸோ ஏசப்பா நம்மோடு இருப்பார், நம்ம வழிநடத்துவார்.
ஆமென்.
ஆமீன். யோவான் 3:27,
யோவான் 3:27.
3:27.
யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான்.
ஆமீன்.
ஆமென்.
ஸோ இந்த சத்தியத்தை வந்து ஏசப்பா நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ ஏசப்பா வசனத்தின்படி நம்ம கீழ்ப்படி நடப்போம்.
யோவான் 3:31.
யோவான் 3:31. உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமிக்கு அடுத்தவைகளை பேசுகிறான். பரலோகத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர்.
ஆமென். அடுத்து 33, 34.
அவருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்கிறவன் தேவன் சத்தியமுள்ளவர் என்று முத்திரை போட்டு நிச்சயப்படுத்துகிறான். 34. தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் கொடுக்குற வசனங்கள் ஆவியும் ஜீவனமாக இருக்குது சொல்கிற பார்த்தோம். ஸோ நம்ம வந்து ஏசப்பா அவரே சொல்லியிருக்காரு, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்துருக்கிறார். ஸோ நம்ம இந்த வசனங்கள் பார்க்காம வந்து பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனங்களை நம்ம கொடுத்து அதை எடுத்து பிரசங்கம் பண்ணும்போது அதில் ஆவியும் இல்லை ஜீவனும் இருக்காது. ஸோ அதை பிரசங்கம் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏசப்பாவை பின்பற்ற வர ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இடர் அடைவாங்க. ஸோ கரெக்டான வழி பார்த்தீங்கன்னா ஏசப்பா சொன்ன வசனங்கள் தான். அது கீழ்ப்படியும் போது ஒருத்தனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்குது. ஸோ இதில் ஏசப்பா சொல்லியிருக்கிற அதே வசனம் தான் ஏசப்பா சொல்கிறாரு. யோவான் 3:35, 36.
யோவான் 3:35. பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். 36. குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் என்றான்.
ஆமென்.
ஆமென்.
பிதாவானவர் பார்த்தீங்கன்னா குமாரில் அன்பாக இருந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்துருக்கிறார். ஸோ இதில் அந்த வசனம் கிளியராக நமக்கு சொல்லுது. ஸோ நம்ம பின்பற்ற வேண்டிய வசனம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசப்பா சொன்ன வசனங்கள் மட்டுமே. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த வசனத்தை சொல்கிறாரு. யோவான் 3:35 இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பழைய ஏற்பாடு தான் ஃபாலோ பண்ணுவேன், அதன் சொல்கிறபடி நான் நடப்பேன், மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாரி, அவங்களுக்கு நித்திய ஜீவன் கிடையாது. ஏன்னா நித்திய ஜீவனுடைய போகிற வழி இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஏசப்பா சொல்கிறபடி நம்ம வந்து நித்திய ஜீவன் அடைய முடியும், அவர் சொல்கிற வசனங்கள் கீழ்ப்படிய முடியும்.
ஆமென்.
ஆமென். ஸோ இதை பார்த்தது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம நம்ப வேண்டியது இயேசுவை பின்பற்றணும். ஸோ இயேசு சொன்ன வார்த்தைகளை தான் ஆவியும் ஜீவனமாக இருக்குது. ஸோ இயேசுவை விசுவாசிக்கும் போது நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்குது.
ஆமென்.
ஆமென்.
ஸோ ஏசப்பா இந்த யோவான் 3ஆம் அதிகாரத்தில் ஏசப்பா நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குற மெசேஜ், ஒருவன் மறுபடியும் பிறக்கணும், அவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும், ஞானஸ்தானம் எடுக்கணும். அதே போல் அவருடைய வார்த்தையை கை கொண்டு அவருடைய ஆவியினாலும் நம்ம பிறக்கணும். அவருடைய வார்த்தை தான் ஆவி. அந்த வார்த்தை நமக்குள்ளே நிலச்சிருந்தா தான் அவன் ஆவியினால் பிறந்திருக்கான்னு அர்த்தம். அப்படி ஆவியினால் பிறந்திருந்தால் அந்த அற்புத அடையாளங்கள் மூலமாக வெளிப்படும். தேவனுடைய ஆவியை அதனுடைய கனிகளாலே அறியலாம் அப்படின்னு பார்க்குறோம். பிசாசை துரத்தணும், சர்ப்பத்தை எடுக்கணும், வியாதியத்தை சொஸ்தப்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆவியினால் பிறந்திருக்கிறோம். இந்த ஆவியினால் பிறக்கிறதுக்கு ஒரே வழி இயேசுவோட வசனத்தை கை கொண்டால் மட்டும்தான் ஆவியினால் பிறக்க முடியும். ஸோ அவருடைய வசனம் தான் ஆவியும் ஜீவனும்னு யோவான் 6:63 ஸ்பெசிஃபிக்காக சொல்லுது. அடுத்து இந்த இயேசுவை அனுப்புனதே நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தான். ஸோ அந்த நித்திய ஜீவன்கிறது கடைசி வசனத்தில் நம்ம பார்த்தோம், குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறான். அப்போ குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் என்றால் அந்த இயேசு சொன்ன வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது என்று அர்த்தம். விசுவாசமாக இருக்கிறான்னா அவனோட வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவன் நித்திய ஜீவனை உடையவனாக இருக்கிறானா.
ஆமென்.
இப்போ இயேசு சொன்ன வசனத்துக்கு கீழ்ப்படியலை அப்படின்னா தேவனுடைய கோபம் அவன் மேலே நிலை நிற்கும் அப்படிங்கிறார். அப்போ ஒருவன் வந்து இயேசுவுடைய வசனத்தில் இருந்தாங்கன்னா அவன் வந்து ஒளியாக இருக்கிறானா அர்த்தம், உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறான். ஸோ இந்த இப்படி இருக்கிறவன் சத்தியத்தின்படி செய்கிறவன். இந்த சத்தியத்தின்படி செய்யாதவன் வந்து அவன் பகைக்கிறான், இயேசுவை பகைக்கிறான். அவரோட வசனம் வேண்டாம், வார்த்தை வேண்டாம், அந்த ஒளி வேண்டாம் அப்படின்னு அவருடைய வசனத்தை கொண்டு பகைக்கிறான். அதன் நிமித்தம் தேவனுடைய கோபம் அவன் மேலே நிலை நிற்கும். இதான் அந்த யோவான் 3ஆம் அதிகாரத்தில் இயேசப்பா நமக்கு கொடுக்குற வார்த்தை.
வெளிப்பாடு.
Thank you Jesus.
Thank you Jesus.